அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ஒரு பெரிய வீடியோவில் மீட் பண்ணுறோம். ரீல்ஸ் மட்டும்தானே நம்ம போட்டுட்டு இருந்தோம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம தம்பி ஒருத்தரை மீட் பண்ண வந்திருக்கோம். ஸோ நான் அவரை பற்றி சொல்கிறத விட அவரே சொல்லுவார். தம்பி, உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் முத்துகிருஷ்ணன். நான் மதுரை சக்கிமங்கலத்துலேருந்து வரேன். லெவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். சென்னை பூந்தமல்லி பார்வையற்றோருக்கான அரசு மேல்நிலைப் பள்ளியில் படிக்கிறேன்.
ஓகே, சிறப்பு. ஸோ தம்பியோட சிறப்பு என்ன அப்படின்னா, எதுக்காக தம்பியை நான் இன்னைக்கு மீட் பண்ண வந்திருக்கேன்? நம்ம முன்னாடி வீடியோஸ் போட்டுட்டு இருந்தோம்ல, நிறைய திறமைசாலிகளை போய் மீட் பண்ணுவோம். அதுலேயும் வந்து தம்பி இப்போ எந்த ஸ்கூலில் படிக்கிறாரு அப்படின்றத சொன்னார். ஸோ நான் அதை சொல்கிறதுக்கு எனக்கு யோசிக்கிறேன். ஸோ இருந்தாலும் நான் சொல்கிறேன், தம்பிக்கு வந்து பார்வை நம்மள மாதிரி நார்மலாக கிடையாது. ஸோ ஆனாலும் பயங்கர திறமையானவர், பயங்கரமாக பாடுவாப்புல. ஓகேவா? ஸோ அவரோட சொந்த ஊர் வந்து மதுரை. அவருக்கு கூட பிறந்த, உங்கள் கூட பிறந்தவங்களாம் யார் யார் இருக்கா?
ரெண்டு அக்கா இருக்காங்க.
ஓகே, அவங்க என்ன பண்ணுறாங்க?
ஒரு அக்காவுக்கு வந்து மேரேஜ் ஆயிடுச்சு. இன்னொரு அக்காவுக்கு வந்து காலேஜ் படிக்கிறாங்க, செகண்ட் இயரு.
Okay
அவங்களே பார்ட் டைம் ஜாப் பண்ணி ப படிச்சுட்ருக்காங்க.
okay, super super. இப்போ நீங்கள் என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
Eleventh standard.
Okay, very good. So அவங்க அம்மா கூட தான் இங்கே வந்திருக்காரு. ஸோ இந்த வீடியோ எடுக்கிறது வந்து அவங்க மாமா நம்மளை மீட் பண்ணி கேட்டார். ஸோ இது நம்மளுக்கு பெருமையான ஒரு விஷயம். ஸோ தம்பியை மீட் பண்ணி வீடியோ எடுக்கிறது. So I am also happy, ரொம்ப ஹாப்பி. அவர் பாடுவாருங்க, அருமையாக பாடுவார். அவ்வளோ அருமையான ஒரு குரல் வளம் அவருக்கு இருக்குது. ஸோ தம்பி, உங்களோட நீங்கள் எத்தனை இது மாதிரி எவ்வளோ கச்சேரியெல்லாம் மீட் அட்டன் பண்ணியிருக்கீங்களா? என்னென்ன அட்டன் பண்ணியிருக்கீங்க?
இல்லை சார், அந்த மாதிரிலாம் எதுவும் அட்டன் பண்ணதில்லை சார்.
அட்டன் பண்ணதில்லை. அப்போ சமீபத்தில் இப்போ ஒரு ஒரு இடங்களில் போய் ஸ்டேஜில் பாட ஆரம்பிச்சிருக்கீங்க, அப்படி தானே?
அப்படிலாம் இல்லை சார். நாங்கள் சும்மா எங்கள் ஏரியாலே பாடியிருக்கோம் சார், வேறு ஒன்றும் இல்லை.
உங் உங்கள் ஏரியாவில் பாடியிருக்கீங்க.
ஆமாம் சார்.
ஓகே, உங்களுக்கு ஃபேவரட் சாங் அப்படின்னு ஏதாவது ஒன்று இருக்கா?
ஆ இருக்குது சார்.
அந்த சாங் ஒரு நாலு லைனை நம்ம பார்க்குறவங்களுக்காக பாடலாமா?
கண்டிப்பாக சார்.
ஓகே, சூப்பர், பாடுங்க.
நீ பொட்டு வச்ச தங்கக்குடம் ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம். அட நீயே தங்க கட்டி சிங்கக்குட்டி, இனி உன் பேர சொல்லும் பட்டி தொட்டி.
தம்பியோட பேரை சொல்லும் பட்டி தொட்டி சீக்கிரமே. ஓகேவா? ஸோ எதுக்காக இந்த வீடியோ ஆக்சுவலாக அப்படின்னா, அவர் நல்லா பாடுறாப்புல, அவருக்கு வந்து வாய்ப்பு கிடைச்சிச்சு அப்படின்னா பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ணுவாப்புல, அதில் எந்த மாற்றமுமே கிடையாது. அதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ தம்பி கூட உட்காந்து எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் இந்த வீடியோவில் செய்ய வேண்டிய விஷயம் அப்படின்னு கேட்டால் நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள்.
வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சரிங்களா? நம்ம சேனல் ஆல்ரெடி நீங்கள் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஸோ தம்பிக்காக தான் இந்த வீடியோ நம்ம இங்கே எடுத்துகிட்டு இருக்கோம். தம்பி, உங்களுக்கு ஃப்யூச்சரில் என்ன பிளான் இருக்குது?
எனக்கு மியூசிக் மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட் சார்.
ஓகே ஓகே மியூசிக்கில் இப்போ அதுக்காக ஏதாவது தனி கிளாஸஸ் எதுவும் போயிட்டுருக்கீங்களா?
இப்போதைக்கு போக முடியாது சார், எக்ஸாம் ரன் ஆகிட்டு இருக்குது. அதனால் லீவில் இருந்துட்டு ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன் சார்.
ஓகே, இப்போ லெவன்த்து படிச்சுட்டு இருக்கீங்க.
ஆமாம் சார்.
ஓகே, டென்த்தில் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க?
டென்த்தில் முந்நூற்றி எழுபத்தி நாலு சார்.
செம்மங்க. ஓகே ஓகே ஸோ நீங்கள் மொபைல்லாம் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி உங்கள் மாமா சொன்னார்.
ஆமாம் சார்.
அது எப்படி மொபைல்லாம் யூஸ் பண்ணுறீங்க?
சார் அதில் வந்து ஆண்ட்ராய்டு ஃபோனில் வந்து செட்டிங்ஸில் அக்சசபிலிட்டின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது சார்.
ஓகே ஓகே ஆ
அதில் போய் டாக் பேக்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும்.
ஓகே ஆ
அதை நம்ம ஆன் பண்ணிட்டோம்னா அதை ரீட் பண்ணணும் சார். ஸ்வைப் பண்ணணும் நம்ம.
ஆ
நீங்கள் வந்து சிங்கிள் டேப் பண்ணுவீங்க, நாங்கள் வந்து டபுள் டேப் பண்ணுவோம், அவ்வளோதான் sir.
Okay, super super. நான் ஃபோனில் தாங்க பேசியிருக்கேன். இப்போ தான் இவரை நான் மீட் பண்ணுறேன். ஜஸ்ட் ஆஃப் அன் ஹவர் கூட இருக்காது தம்பியை மீட் பண்ணி. ஆனால் ஃபோனில் வந்து லாஸ்ட் ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ்க்கு முன்னாடி பேசினேன். இப்போ மறுபடியும் நேரில் பார்த்து பேசுகிறேன். ஃபோனில் அவர் பேசுகிறப்பே அவரோட வாய்ஸ் வந்து ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்குது. அவர் என்கிட்ட பேசுகிறப்ப சொல்லுங்கள் சார், ஒரு தயக்கம் அதெல்லாம் எதுவுமே பார்க்க முடியல. சார் எப்போ சார் வச்சுக்கலாம் சார், இந்த டேட்டில் வச்சுக்கலாமா சார், முடியுமா சார் அப்படின்னு சொல்லி ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக பேசுகிறாப்புல. ஸோ என்னோட ஆசை என்ன அப்படின்னா, நம்ம வீடியோ நிறைய பேத்துக்கு ஷேர் ஆகி போச்சு அப்படின்னா கண்டிப்பாக தம்பிக்கு வந்து ஒரு சான்ஸ் கிடைக்கும். அவர் வெளியில் இன்னும் நிறைய பேத்துக்கு தெரிய வரலாம், ஓகேங்களா? இப்போ வந்து கரோக்கி இல்லாமலே பாடியிருக்காரு. நீங்கள் அந்த வாய்ஸ் கேட்டிருப்பீங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ நமக்காக இன்னொரு வீடியோ ஏதாவது, இன்னொரு பாட்டு ஏதாவது ஒன்று முடியுமா, பாடலாமா? இன்னொரு பாட்டு?
ஆ முடியும் சார்.
ஓகே சூப்பர். ஒரு பாட்டு, ஒரு நாலு லைன் மட்டும்.
அம்மா சாங் பாடுறேன் சார்.
ஆ okay super.
அன்புள்ளங்கொண்ட அம்மாவுக்கு மகன் எழுதும் கடிதம், அன்புள்ளங்கொண்ட அம்மாவுக்கு மகன் எழுதும் கடிதம், ஏதோ நானும் இருக்கிறேன் உருப்படியா படிக்கிறேன், ஏதோ நானும் இருக்கிறேன் உருப்படியா படிக்கிறேன், யாரும் இல்ல நமக்கு இனி எப்படி இருப்பன்னு நினைக்கிறேன், யாரும் இல்ல நமக்கு இனி எப்படி இருப்பன்னு நினைக்கிறேன், அன்புலங்கொண்ட அம்மாவுக்கு மகன் எழுதும் கடிதம்.
இந்த சாங்கு நீங்களே எழுதி ரெடி பண்ணதா?
இல்லை சார், இல்லை சார், இது ஆல்ரெடி பரவிடுச்சு sir.
ஆ ஆ okay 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 super super. இது வந்து இது மாதிரி இந்த படத்தில் எதுவும் இல்லை?
Folk folk song.
ஆ folk song மாதிரி. ஓகே, அருமை. உங்கள் வாய்ஸில் கேட்க சூப்பராக இருக்குது. யாரும் இல்லை அப்படின்லாம் நினைக்காதீங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு ரீல்ஸ் போட்டிருந்தேன், அதில் நம்மை சுற்றி நிறைய நல்ல மனிதர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவில் பேசியிருப்பேன். அது மாதிரி நிறைய நல்ல மனிதர்கள் இருக்காங்க நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு. உங்களுக்கு பெரிய வாய்ப்பெல்லாம் காத்துட்ருக்கு, கண்டிப்பாக அது நடக்கும், சரிங்களா?
Thanks sir, thanks sir.
நீங்கள் எப்படி Music நீங்கள் கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்க, பாடணும்னு நினைக்கிறீங்க, அது ரெண்டு விஷயமே நடக்கும். உங்கள் ஸ்கூலில் சில வீடியோஸ்லாம் எனக்கு உங்கள் மாமா அனுப்பி வச்சார்.
Okay sir.
டான்ஸ்லாம் உங்கள் டீமில் இருக்கவங்க ஆடுறாங்க பார்த்தேன்.
ஆமாம் சார், ஃப்ரெண்ட்ஸ் சார் எல்லாரும்.
எனக்கு ரொம்ப மலைப்பாக இருந்துச்சு. அதாவது குரூப் டான்ஸுங்க. நம் நான் நானும் டான்ஸ் ஆடுவேன், தப்பாக நினச்சிக்காதீங்க, ஓகேங்களா?
ஸ்டெப்பு நான் மறந்துடுவேன், அவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போவேன். ஸ்டேஜில் போனால் அந்த ஒரு ஃபியர் வந்துடும். நான் டான்ஸர்னு சொல்ல வரலங்க, கோவமாக பார்க்காதீங்க எல்லாரும். ஏதோ ஆடுவேன், ஆனால் சில ஸ்டெப்புலாம் மறந்துடுவேன். ஆனால் இவங்க ஆடின அந்த வீடியோ பார்த்தேங்க, ஒரு அஞ்சு ஆறு பசங்க ஆடிருக்காங்க. அங்கே நின்ன இடத்த விட்டு அவங்க எங்கேயுமே அந்த ஸ்டெப்பு மாறலை, எல்லாமே கரெக்டாக ஆடி முடிச்சாங்க. அவங்க எல்லாருமே சூப்பராக இருந்துச்சு. அவங்க எல்லாமே உங்கள் ஃப்ரெண்ட்ஸா?
ஆமாம் சார்.
Okay, super. வேறு ஏதாவது நீங்கள் சொல்லணும்னு நினைக்கிறீங்களா?
வேறு எனக்கு ஹெல்ப் பண்ணாவே போதும் சார். என்னைய மாதிரி பல பேர் இருப்பாங்க, அவங்களுக்கும் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவேன் சார்.
ஓகே, அவங்க எல்லாத்துக்காகவும் தான் இந்த வீடியோ. உங்களை மாதிரி இருக்க திறமசாலிகள், சரிங்களா? அவங்க எல்லாத்துக்காகவும் தான் இந்த வீடியோ. ஸோ மறுபடியும் நான் கேட்குற விஷயம், நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்க, தெரிஞ்சுக்குவாங்க. நான் தம்பியோட ஃபோன் நம்பர் இது எல்லாமே இதில் நான் போடுறேன். ஸோ இந்த நேரத்தில் வந்து thank பண்ணிக்கணும் அப்படின்னா நம்ம கோபி சார் ஒருத்தர் இருக்கார். கோபி சார் மூலமாக தான் நான் நம்ம கார்த்திக் சாரை மீட் பண்ணேன். கார்த்திக் சாரோட மச்சான் அவர், சரிங்களா? அவங்க அக்காவை மேரேஜ் பண்ணியிருக்காரு. ஸோ அவரு நம்மளை ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டார். நான் சொல்லிட்டேன், என்னங்க ரெக்வஸ்ட், இதெல்லாம் ஒரு விஷயம் கிடையாதுங்க, இது என்னோட கடமைங்க, எனக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்புங்க நான் இவரை மீட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி. ஸோ அவருக்காக நான் ஒரு பாட்டு ஒன்று பாடுறேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம், நீ நாங்கள் தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம். லைன் சரியா?
சரி சார்.
ஓகே, சிரிச்சுட்டாப்ல. ஓகே, அவரளவுக்கு என்னால் பாட முடியாது, ஏதோ என்னால் ஒரு ஆர்வ கோளாறுங்க, பாடியிருக்கேங்க, சரிங்களா? அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த நேரத்தில் இவங்க எல்லாத்துக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நாளாக இந்த பிளான் பண்ணி தான் நாங்கள் இன்றைக்கி வந்து இந்த இந்த வீடியோ எடுத்திருக்கோம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் எடுத்திருக்கோம். ஸோ ஃபுல்லாக இந்த வீடியோ பாருங்கள். மறுபடியும் கேட்குறேன், நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இவரோட கான்டாக்ட், இவங்களோட டீட்டெயில்ஸ்லாம் வீடியோவில் இடையில இடையில வரும். ஸோ இவர் பண்ண அச்சீவ்மெண்ட்ஸ்லாம் நான் ஃபோட்டோவாக உங்களுக்கு நான் வீடியோவில் போடுறேன், அங்கங்கே வந்துகிட்டே இருக்கும், பாருங்கள். ஸோ நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? ஓகே. ஸோ இப்போ இவங்களை மதுரையிலேருந்து கூப்பிட்டு வந்திருக்காங்க, இங்கே கூப்பிட்டு வந்திருக்காங்க. அவங்க அம்மாவும் இங்கே வந்திருக்காங்க. ஸோ அம்மா வரீங்களா? சரி, ஓகே, அவங்க வரல அப்படின்ட்டாங்க, பரவாயில்ல. நீங்கள் வரீங்களா கார்த்திக் சார்? சரி, ஓகே. கார்த்திக் சாரும் வரல. அவங்களோட இன்டென்ஷன் என்ன அப்படின்னா, அவர் தெரியணும், அவ்வளோதான். நாங்கள் தெரியணும்னு அவசியம் கிடையாது, அவர் வெளியில் வரணும், அதான் அவங்களோட இன்டென்ஷன். அதனால் அவங்க ரெண்டு பேருமே வரலன்ட்டாங்க, ஓகேங்களா? ஸோ இவரை மட்டும் தனியாக உட்கார வச்சு நான் வீடியோ எடுக்கலாம்னு நினச்சேன். இல்லை, நான் கொஞ்சம் பேசி எடுக்கணும் அப்படின்றனால நானும் இடையில கொஞ்சம் அதிக பிரசங்கித்தனமாக பேசியிருந்தா மன்னிச்சிருங்க, ஓகேங்களா? ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு பாட்டு பாடி முடிச்சிடலாமா?
Okay sir.
ஆ, அந்த பொட்டு வச்ச தங்க குடம் பாடலாமா?
Okay sir. Okay sir.
Okay, பாடுங்க.
நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம். அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி.
நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்க வீடியோவை, மறந்துடாதீங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். ஸோ அவரோட வீடியோஸ்லாம் என்கிட்ட இருக்குது, நான் இடையில போடுறேன், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you all.
Thank you sir.